வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பு அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்னென்னா திடீர் பக்கடா. அதுக்கு ஒரு 1.5 ஒரு கப் கடலை மாவு எடுத்துருக்கேங்க. பச்சரிசி மாவு அரை கப் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் உப்பு நல்லா பரவுகிற மாதிரி நல்லா பிணைஞ்சுக்குவோம். கொஞ்சம் ஃபுட் கலருக்காண்டி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் கலக்க வேண்டாம். இதுக்கு 4 பல் பூண்டு நசுக்கி இதோட சேர்த்துக்குவோம். நம்ம வெங்காயம் தான் பக்கடா செய்ய போகிறோம். நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். 5 நிமிஷத்தில் திடீர்னு செய்யலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுக்கிட்டு பிணைஞ்சிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கிட்டு மாவை நல்லா பிணைஞ்சு கொடுங்க. பக்கடா கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்காண்டி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணியை விட்டு தளர பிணைஞ்சிக்குவோம். பிணைஞ்சிக்கிட்டு நம்ம நல்லா ஃபுட் கலர் கொடுத்ததுன்னு மிளகா பொடியும் போட்டதுனால நல்லா கலராக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கடைசியாக பெசரிக்குவோம். இப்போ நம்ம இது பிணைஞ்சு வச்ச வெங்காயத்தை எடுத்து இதோட நல்லா பிணைஞ்சிட்டு சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு நம்ம பொரித்து எடுக்கலாம். பக்கடா மாவை இந்த பதத்துக்கு நம்ம பிணைஞ்சிக்குவோம். அப்போ தான் கொஞ்சம் லூஸாகவே இப்படி பிணைஞ்சிக்குங்க மிதி பக்கடா, அதனால் சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ போய் எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். மிதி பக்கடா பொரிக்க கடாய் வச்சு, இரும்பு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிதி பக்கடா போட்டு பொரிப்போம். இப்படி கிள்ளி கிள்ளி விட்டிங்கன்னா சூப்பராக வரும். 5 நிமிஷத்தில் கடலை மாவு பச்சரிசி மாவு இருந்தால் ரெடி பண்ணிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்துக்கெல்லாம் கூட்டு எதுவும் இல்லாட்டினா கூட இதை சைடிஷாக வச்சுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேகட்டும். பக்கடாவை நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, அதனால் அடுப்பை நம்ம குறைச்சிக்குவோம். பக்கடா நல்லா வெந்துருச்சு, இப்போ எடுத்துருவோம். இதே மாதிரி போடுவோம். திரும்ப திரும்ப இது மாதிரி தான் போடணும். ஒரு பாக்கெட் வாங்கினோம்னா 10 ரூபா 15 ரூபா விற்கிறாங்க. நம்மளே வீட்டில் செஞ்சு அது என்ன எண்ணெயில் போடுறாங்கன்னு தெரியாது, சுத்தமாக செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம பக்கடா எல்லாத்தையும் போட்டு போட்டு பொரிச்சாச்சு. நான் கடைசி பொரிச்சதை காமிக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா வேகட்டும். வெந்தோடனே எடுத்துகிட்டு மொத்தமாக நான் காமிக்கிறேன். சூப்பரான மிது பக்கடா ரெடி. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்க, மொறு மொறுன்னு அவ்வளோ சூப்பராக சவுண்டு வருது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு இது கொடுக்கறதுக்கு, தீனி கொடுக்கறதுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூட காற்று புதாத டப்பாவில் அடைச்சி கொடுத்து விட்டிங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். அவங்க சாப்பிடையில செமையாக சாப்பிடுவாங்க. 5 நிமிஷத்தில் செய்யலாம். யாராவது திடீர்னு விருந்தாளி வந்துட்டாங்கன்னா கூட பண்ணி கொடுத்துர்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.